ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம். இனிய காலை வணக்கம். யாரோ லைக் போட்டிருக்கீங்க, அப்படியே ஒரு ஹாய் சொல்லலாம், இல்லை ஒரு பாய் சொல்லலாம். 3 பேர் பார்த்துட்ருக்கீங்க, ஒருத்தவங்க மட்டும் லைக் பண்ணியிருக்கீங்க. Thank you. யாரப்பா அந்த ஒரு லைக்கை போட்டீங்க? ஒரு ஹாய் சொன்னால் நல்லா இருக்கும்ல. நம்ம வெல்விஷர் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமே. இல்லை, நமக்கெல்லாம் லைக் போடுறதுக்கு யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சுப்போம்ல. ப்ளீஸ், யார் அது? 2 லைக்கு போட்டிருக்கீங்க. யூடியூப்பில் வியூஸ் எல்லாமே போச்சு. எல்லாரும் என்னை மறந்துட்டீங்கன்னு நினச்சேன். 2 லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் கமெண்ட் பண்ணலனாலும் I am very happy. வாங்க நண்பர்களே, ஒரு லைக்காவது போட்டுட்டு போங்க. 3 பேர் இருக்கீங்க. 3 பேருக்கும் இனிய காலை வணக்கம். எவ்வளோ த்ரில்லிங்காக இருக்குது பாருங்கள். 2 லைக் போட்டிருக்காங்க, ஆனால் அது யாருன்னே தெரிஞ்சுக்க முடியாது. வாங்க பேசலாம். இனிய காலை வணக்கம். எட்டி எட்டி பார்த்துட்டு போயிடுறீங்க, ஒரு ஹாய் சொல்ல மாட்டேங்கிறீங்க. சும்மா ஒரு 10 நிமிஷம் நமது நேரலை. அதில் 2 பேர் லைக் போட்டிருக்கீங்க. நன்றி.
அடேங்கப்பா, ஒரே ஒரு கமெண்ட் வந்திருக்கு. வாங்க வாங்க லக்ஷ்மி மூர்த்தி, எப்படி இருக்கீங்க? ஹாய், நீங்கள் தான் லைக் போட்டிங்களா? ரொம்ப நன்றி. ரொம்ப நாள் ஆச்சுப்பா லைவ் போட்டு. இப்போல்லாம் நம்ம சேனலே சரியாக போக மாட்டேங்குது. எப்படி இருக்கீங்க? திருக்கனூரில் தான் இருக்கீங்களா? சஞ்சனா பாப்பா எல்லாரும் நல்லா இருக்காங்களா? பார்த்தேன் அந்த இன்ஸ்டாவில் போட்டிருக்காங்கல்ல பாப்பா எல்லாரையும், அதெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் அபுதாபி போகிறேன், நான் அபுதாபி போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல சஞ்சனா, அபுதாபியில் இப்போ செட் ஆகிட்டுக்கிறாங்க. குட்டி பாப்பாவும் நல்லா இருக்கா. பார்த்தேன் இன்ஸ்டாவில் எல்லாரையும் பார்த்தேன், ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பாப்பா கூட கொஞ்சம் அபுதாபி போய் சூப்பராகிட்டாங்கல்ல, செம நல்லா இருக்காங்க. Super super. டைமே கிடைக்க மாட்டேங்குதுப்பா. இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் போய் பார்க்கவே முடியல. எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்லாம் க்ளோஸ் பண்ணிட்டேன். எப்போவாவது தேவைப்படும் போது ஆன் பண்ணி பார்த்துப்பேன். யூடியூப் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா பெட்ரோல் பங்க்கில் வேலை செய்கிறேன்னா அது பத்தலை பசங்களை பார்த்துக்கிறதுக்கு. அதனால் ஸ்விக்கிலையும் வேலைக்கு போகிறேன்னா பார்ட் டைம், இது ஒரு 8 மணி நேரம், அது ஒரு 8 மணி நேரம், இல்லை 4 மணி நேரம் சரியாக இருக்குது. இப்போ கூட உட்காந்து பேச முடில. இப்போ 10:30க்கெல்லாம் கிளம்பணும் ஸ்விக்கிக்கு. சரி, அதுக்குள்ளே கொஞ்ச நேரம் கொஞ்சம் உங்ககிட்டலாம் பேசிட்டு போனால் அப்படியே பூஸ்ட் பண்ண மாதிரி இருக்கும் எனக்கு. எனக்குன்னு யார் இருக்கா சோகங்களை சொல்லி எழ, இல்லை என்னோட நல்லதெல்லாம் சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. நம்ம யூடியூபர்ஸ் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அந்த யூடியூபர்ஸ்லாம் காலை வாரி விட்டுட்டு போயிட்டாங்களே, யாரும் நம்ம லைவுக்கு வரமாட்டேங்கிறாங்களே. இது யார் அது? என்னது? No not found, not found. வணக்கம் உங்கள் ரசிகன். அடேங்க அப்பா, Alamelu க்கெல்லாம் ரசிகனா? ஹாப்பியாக இருக்குப்பா உண்மையாகவே. நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. நான் உங்கள் இதானே வேணான்றது அழகி அப்படின்னு போடுறீங்க. ஆனால் அடுத்தது பேட் கமெண்ட்டு போட்டுருவீங்கன்னா நான் பயமாக இருக்குப்பா, அப்புறம் பிளாக் பண்ணி விட்ருவேன். Not found. ரொம்ப நன்றி. நீங்கள் சொல்கிற, அதாவது நம்ம பேசுகிற விஷயங்கள் மற்றவங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கணும், சரியா? ஆனால் ஏதாவது பேடாக கமெண்ட்டு போட்டுறாதீங்கப்பா. நானே என்னை பூஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு தான் நான் இந்த லைவை போட்டிருக்கேன். நிறைய வேலை எனக்கு, வேலைக்கு இப்போ கிளம்பணும். அதுக்கு முன்னாடி உங்கள் கூட ஹாப்பியாக பேசிட்டு போகலான்னு தான் லைவ் போட்டேன்.
ப்ளீஸ்ப்பா, யாருன்னு தெரில, not found. உங்களை தேடி கண்டுபிடிக்க முடியாதோ? வணக்கம் உங்கள் ரசிகன், வணக்கம் உங்கள் ரசிகன். உங்கள் குரல் நல்லா இருக்குன்னு சொன்னால் கூட நான் நம்புவேன். ஆனால் நான் அழகின்னு சொன்னால் அதை நான் நம்ப மாட்டேனே, எனக்கே தெரியுமே. அழகி அழகியின் மறுபெயர் நீங்கள் தான். அடாடாடாடா, நல்லதா பேசுவோம் அக்கா, நான் நல்லா தான் பேசுவோம் அக்கா, நம்புங்க. அக்கான்னு சொல்லிட்டீங்க. Super, thank you. எப்போ அக்கான்னு சொன்னீங்களோ அப்போ நான் நம்பி பேசுவேன். ஓகேவா? நீங்கள் அழகிதான். ஐயையோ கடவுளே, என்னோட வாய்ஸ் நல்லா இருக்கு சொல்லு தங்கம், அது போதும். தேங்க்யூப்பா. ஒர்க் பண்ணுறீங்களா? ஆமாம், பெட்ரோல் பங்க்கில் வேலை செய்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்விக்கியில் வேலை செய்கிறேன். அதனால ரொம்ப டயர்டாக இருக்குது, உட்காந்து பேச முடில. அப்படியே கொஞ்ச நேரம் இந்த லைவை போட்டு பேசிட்டு அப்படியே பறக்கணும். இப்போது என்னை ஒருத்தவங்க கேட்டாங்க பெட்ரோல் பங்க்கில், மேடம் உங்களை நான் அங்கே பார்த்தேன், செம்ம எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் அது ரொம்ப பயமாக இருக்குது, ஆபத்தான வேலை. ஸ்விக்கிலியா சூப்பரா? Thank you thank you. உண்மையிலேயே அது வந்து காசும் கிடைக்குது. காசு கிடைக்கிறது கொஞ்சம் கம்மி தான். ஆனால் நமக்கு ஒரு திருப்தி கிடைக்குது. ஏன்னா நிறைய பேரை நம்ம மீட் பண்ணுறோம். அப்போ தான் எனக்கு நம்மளை விட கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்கன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஒருத்தவங்க வீட்டில் நான் கொடுக்கும்போது, சாப்பாடு கொடுக்கும்போது, அவங்க ஒரு ஸ்கூலில் டீச்சராக இருந்திருக்காங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில். கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சரு. ஆனால் அவங்க ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க, குழந்தைங்க கிடையாது, கை கால் இழுத்துக்குச்சு, தனியாக இருக்காங்க. அவங்களுக்கு ஃபுட்டு கொடுக்கும்போது நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி ஏற்படுது பார்த்தீங்களா? அதனால தான் நான் அந்த வேலையை தொடர்ந்து செய்வேன். எனக்கு ஏதாவது வாங்கி தாங்க. கண்டிப்பாக உங்களோட அட்ரஸ் எனக்கு தெரியாது. நீங்களே ஒரு ஃபேக் ஐடி போல் வரீங்க. நான் என்ன செய்வேன்? Not found. நான் எப்படி உங்களை கண்டுபிடிச்சி கொடுக்கறது? உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கூட கேட்க முடியாதே. உங்கள் அட்ரஸ் தெரிஞ்சால் தானே நான் வாங்கி தர முடியும். உங்கள் பேர் என்ன? நீங்கள் எந்த ஊர்? நான் வேணால் என் அட்ரஸ் ஃபுல்லாக சொல்லுவேன். சொல்கிறதுக்கு முன்னாடி ஸ்விக்கிக்காரன் எல்லாருக்கும் என் நம்பரை அமுச்சு விட்டுட்டான். என்ன பண்ணலாம்? இது ரொம்ப பழைய அக்கௌண்ட் அக்கா. அப்போ புது அக்கௌண்ட்டில் வாங்க பேசுங்க. கண்டிப்பாக வாங்கி கொடுத்துடலாம். என்ன வேணும்? நான் பாண்டிச்சேரி, என் பேர் Alamelu, எனக்கு 50 வயசு, பாட்டி ஆயா நான் தெரியுமா? குரலை வச்சு எடை போட்டுறாதீங்க.
ஆனால் என்னை பற்றி சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க, நான் அழகுன்னு சொல்கிறீங்க. என்னை பற்றி ஒன்றுமே தெரியாமல் அழகுன்னு சொல்லிட்டீங்க. சரி, இருந்தாலும் எனக்கு டைம் பாஸ் ஆகிறதுக்கு வந்து பேசின்னு இருக்கீங்க. வாழ்க வளமுடன், நல்லா இருங்கப்பா தம்பி. யாருன்னு தெரில, அக்கா அக்கான்னு பேசினுக்கிறீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய கதையெல்லாம் ஸ்விக்கியில் நடந்த கதைகளெல்லாம் கூட என்னால் சொல்ல முடியும். ஆனால் கேட்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப பொறுமை வேணும். நான் என்ன செய்ய முடியும்? என்னை பற்றி சொல்லணுன்னா என்னோடய பேர் Alamelu. எனக்கு 50 வயசு. 1/1/75 பிறந்தேன். நான் பாண்டிச்சேரி. எனக்கு 3 பையன். 11th 7th 8th படிக்கிறாங்க. லேட்டாக குழந்தைங்க பிறந்தாங்க, அதான் பேர பிள்ளைங்க மாதிரி இருக்காங்க. அவங்கள வளர்க்க ரொம்ப சிரமப்படுறேன். I am single mother. வேறு என்ன தெரியணும் கேளுங்க, சொல்கிறேன். அதான் இவங்க எல்லாருக்கும் ஃபீஸ் கட்டணும்ல, அதான் பெட்ரோல் பங்க் வேலைக்கு போகிறேன். அந்த சம்பளம் பத்தலை. ஸ்விக்கிக்கு போனேன், அதில் வந்து நல்ல சேலரிலாம் கிடையாது. Your age? Karthik Krishnaraj, welcome my live. என்னோடய வயசு 50ப்பா. ப்ளீஸ்ப்பா, பேட் கமெண்ட்ஸ் எதுவும் போட்டுறாதீங்கப்பா. கார்த்திக் கிருஷ்ணராஜ் வாங்க வாங்க. நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? லைக் போட்டிங்களா? Not found ஓடி போயிட்டாங்க, காணோம். 50 வயசில் உனக்கு இது தேவையா, இந்த மாதிரிலாம் பாட்டு பாடி ஷார்ட்ஸ் போடுறியே அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? சாரிப்பா, சகிக்கலை, எனக்கே தெரியுது. இருந்தாலும் வியூஸே போகலை, கொஞ்சம் கூட எனக்கு அந்த சப்ஸ்கிரைபர்ஸ் ஏறலை, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி போ, ஏதோ ஒன்று நமக்கு வர்றது நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ்லலாம் பாட்டு பாடி போட்டிருப்பேன். எல்லாம் தப்பாக எடுத்துக்காதீங்க, சாரி. உங்கள் ஃபேமிலியை பற்றி சொல்லுங்கள். ஐயோ, என் ஃபேமிலியே இதுதான். நான் not found, நீங்கள் வேற. அக்கா நான் வெளில போகிறேன், வந்து பேசுகிறேன், bye. Okay okay, bye, thank you. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போங்க. Alamelu Alamelu 283. டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக வாங்க. Not found, என்ன அழகின்னு சொல்லிட்டீங்க, அதனால் சூப்பர் அப்படின்னு சொல்கிறீங்க. என் ஃபேமிலியை பற்றி சொல்கிறணுன்னு கேட்டீங்க. என் ஃபேமிலி ஒன்றும் பெருசாக இல்லை. நானும் என்னோடய 3 குழந்தைங்க, அழகான உலகம், அவ்வளோதான். கார்த்திக் கிருஷ்ணராஜ் சூப்பர்னு என்ன சொல்கிறீங்கன்னு தெரியல, இருந்தாலும் thank you. சும்மா ஒரு 10 நிமிஷம் தான் லைவ் போடலான்னு நினச்சேன், அது 15 நிமிஷம் ஆயிடுச்சு. 3 பேர் இருக்கீங்க, அப்படியே இன்னும் ஒரு லைக்காவது தட்டி விடுங்கப்பா. ஒரு 5 லைக் கூட இல்லைன்னா என்னப்பா இது? உங்கள் அலமேலம்மா லைவு, வாங்க பேசலாம். எனக்கு இந்த யூடியூப்பில் 15 பெண்கள் இருக்காங்க, யாரையும் காணோம், என்ன செய்யுது? It's okay, no problem. Karthik நீங்களாவது இருக்கீங்களா, போயிட்டீங்களா?
நம்ம தான் இப்படி கஷ்டப்படுறோம் அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தரும் நினைக்கிறோம். ஆனால் அது உண்மையே இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ப்ராப்ளம்ஸ் கடவுள் கொடுத்து வச்சிருக்கிறாரு. யாரையும் மகிழ்ச்சியாக விட்டு வைக்க மாட்டேங்கிறாரு. நம்ம வந்து இந்த ஸ்விக்கி ஆர்டர் பார்க்கும்போது தான் நான் நிறைய பேரை பார்க்குறேன். எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பணம் இருந்தும் தனியாக வாழறாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. கலிகாலம் அப்படி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இப்போ இருக்கு. ஆனாலும் பாண்டிச்சேரியில் நம்ம ரங்கசாமி சார் வந்து சிஎம்மாக இருக்காங்க. பெருமையாக சொல்லிக்கணும் அப்படின்னா பரவாயில்லையே, நம்ம 12 மணி 1 மணிக்கு கூட சுதந்திரமாக போயிட்டு நம்ம ஸ்விக்கி ஒர்க் பண்ண முடியுது அப்படின்னா சூப்பர் பாண்டிச்சேரி அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். பெருமையாக இருக்குது. இது வரைக்கும் நமக்கு எந்த இன்சிடெண்ட்டும் நடக்கலை, இனிமேவும் நடக்கக்கூடாது. பார்த்திங்கன்னா ஒரு வாண்டரப்பேட் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது பாண்டிச்சேரியில். அங்கே வந்து எனக்கு நைட்டு 12:30 மணிக்கு ஒரு ஆர்டர் கிடச்சிது. அங்கே நான் போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு கும்பலாக நிறைய பிள்ளைங்க உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்க வந்து அக்கா நாங்கள் தான் போட்டோம், அந்த அட்ரஸ் இல்லை இங்கே கொடுங்கன்னு வாங்கிக்கிட்டு நமக்கு பாதுகாப்பாகவும் வந்து நம்ம கையில் ஒரு 50 ரூபா கொடுத்து பார்த்து பத்திரமா போங்க அப்படின்னு, அம்மா பார்த்து பத்திரமா போங்க அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இன்னமும் மனித நேயம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னுட்டு எனக்கு தோணுது. ஸோ என்ன சொல்கிறதுன்னு தெரில. I love Swiggy work. நம்ம வந்து யாராவது ஒருத்தருக்கு உதவியாக இருக்க முடியுது பார். பணமே அவங்க கொடுத்தா கூட ரொம்பலாம் பணம் கிடைக்காது ஸ்விக்கியில். ஒரு ஃபுல் டைம் ஓட்டினா தான், நம்ம பார்ட் டைம் தான். ஆனாலுமே அதை நான் ஒரு நிறைவாக தான் செஞ்சிட்ருக்கேன். டைம் கிடைக்க மாட்டேங்குது. சில சமயம் பெட்ரோல் பங்க்கில் 2 ஷிஃப்ட்டு போட்டுறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு ஸ்விக்கி ஒர்க் பார்க்குறது வந்து ஒரு ஃபுட்டை அது கரெக்டான டைமில் கொண்டு போய் சூடாக கொடுக்கணும் அப்படின்லாம் நான் நினைப்பேன். நல்லாயிருக்கு அந்த ஒர்க்குமே எனக்கு பிடிச்சிருக்கு. எல்லாமே நான் என்னோடய லைஃப் பற்றி யூடியூப்பில் ஷேர் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். நிறைய நல்ல நண்பர்கள் கிடச்சிருக்காங்க எனக்கு. அவங்க எல்லாரும் இப்போ பிஸியாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எல்லாட்டையும் தொடர்ந்து பேச முடியலங்கிற வருத்தம் எனக்கு கண்டிப்பாக இருக்குது. இந்த லைவை வந்து அவங்க டைம் கிடைக்கும்போது பார்த்தாங்கன்னா கூட ஒரு ஹாய் சொன்னாங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எனக்கு 4 4 லைக் தான். இன்னும் ஒரு லைக் போட்டிங்கன்னா 20 நிமிஷத்தோட லைவை க்ளோஸ் பண்ணிவிட்டு வேலைக்கு கிளம்பலான்னு இருக்கேன். போட மாட்டிங்களா? ப்ளீஸ் ப்ளீஸ் இன்னும் ஒரே ஒரு லைக் போடுங்கப்பா, போடுங்கப்பா.
I am waiting. ஒரு லைவ், ஒரே ஒரு லைக்குக்காக. என்னையாடன் question answer sticker go to comfort food. நான் என்ன கொஷின் ஆன்சர் கேட்குறது? ஒன்றும் புரியல. 3 பேர் இருக்கீங்கப்பா. யாராவது ஒருத்தவங்க ஒரு லைக்கை போடுங்க. இனிய காலை வணக்கம். என்னோட லைவை எட்டி பார்த்ததுக்கே உங்களுக்கு ரொம்ப நன்றி. லக்ஷ்மி மூர்த்தி போயிட்டீங்களா? உனக்கென உனக்கென பிறந்தேனே. யாரும் இருக்கிற 3 பேரும் ஓடிடுவாங்க, நான் பாடணும். என்ன பண்ணுறது? போர் அடிக்குதுப்பா. வாங்கப்பா பேசலாம். பேசலன்னா ஒரு லைக்காவது போடுங்கப்பா. 4 பேரும் அமைதியாக இருக்கீங்களே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம். இனிய காலை வணக்கம். நம்ம சேனல் ஐடி Alamelu Alamelu 283. என்னோட பேர் Alamelu. நான் பாண்டிச்சேரி. எனக்கு வயசு 50. கொஞ்சம் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள்லாம் விரும்புகிற மாதிரி பார்க்குற மாதிரி இருக்காது. எதுவும் என்னால் முடிந்தது. அதுக்கும் ஒரு தைரியம் வேணும்ல. நம்ம ஃபேஸை காமிச்சு பேசவோ ஷார்ட்ஸ்லாம் போடுறதுக்கோ 50 வயசில் இது ஒரு தைரியம் வேணும்ல. என்னால் முடிஞ்சது. ஒரு $75 வந்திருக்கு. இன்னும் 1 மந்த்தில் அந்த மீதி டாலரை எடுக்கணும். அப்படி இல்லைனா கேன்சல் ஆகிடுன்ற மாதிரி மெசேஜ் வந்திருக்கு. ப்ளீஸ்ப்பா ஒரே ஒரு லைக்கை போடுங்க. 5 பேர் இருக்கீங்க. என்னடா இது அமைதியாக இருக்காங்க 5 பேரும். ஒரு லைக்கும் போட மாட்டேங்கிறீங்க, பேசவும் மாட்டேங்கிறீங்க. ம். சரி, ஓகே. எனக்கு வேலைக்கு போக டைம் ஆயிடுச்சு. என்னோட லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மறுபடியும் பார்க்கலாம். பாய்.